கந்தன் அருள் முழுவதுமாக உன்னிடம் வந்து சேர்ந்த நாள் இன்று. உன் வாழ்க்கை என்கின்ற வானத்தில் இன்று ஒரு புதிய ஒளி பிறந்து விட்டது. நீ கடந்த காலத்தில் எத்தனை இடையூறுகளை சந்தித்திருந்தாலும் இன்றிலிருந்து அந்த முட்டுக்கட்டைகள் எல்லாமே நீங்கிவிடும். என்னுட என்னுடைய வாக்கு உன்னிடம் வந்து சேர்ந்ததை இப்பொழுது நீ தாமதிக்காமல் பெற்றுக்கொண்டிருக்கின்றாய். இந்த தாமதம் இல்லாத அருள் உன் வாழ்க்கைக்கு நீ நினைத்த ஆசைகளை எல்லாம் விரைவில் நினைவாக்க செய்யும். உன் மனதில் இருந்த குழப்பங்கள் எல்லாம் திடீரென தெளிவாகிவிடும். பெற தயாரான மனம், அருளை பெற மனதை திறந்து வைத்திருந்தாய். கடந்த தவறுகளுக்காக உன்னை நீ குற்றம் சொல்லாதே. கந்தன் உன்னை குற்றவாளியாக அல்ல, போராட்ட வீரனாக தான் பார்க்கிறேன். இன்றிலிருந்து நீ காணப்போகின்ற மாற்றங்கள் உனக்கு உதவும் மனிதர்கள் தானாக உன் அருகில் வருவார்கள். உன் எதிரிகள் உன்னை விட்டு தூரமாகி உன் பாதையில் இடமில்லாமல் அவர்கள் வெளியே சென்று விடுவார்கள். மனம் உறுதி அதிகரித்து நீ எடுத்த முடிவுகள் அனைத்துமே உனக்கு வெற்றியை கொடுக்கும். உன்னுடைய இல்லத்தில் ஆனந்தமான சூழல் எப்பொழுதுமே நிலைத்து இருக்கும். ஒரு பக்தன் பல ஆண்டுகளாக வேலைவாய்ப்பே இல்லாமல் தவித்தான். தினமும் ஓம் சரவணபவ என்று மனதில் ஜெபித்தான். முருகன் ஆலயத்தில் வந்து தீபத்தை ஏற்றினான். ஒரே மாதத்தில் பெரிய நிறுவனத்தில் வேதை வேலை கிடைத்தது. அவனுக்கு தெரியாமல் அவன் வாழ்க்கை பாதை முழுவதுமே மாறியது. இன்றும் அவன் சொல்வது ஒன்றே ஒன்றுதான், கந்தன் அருள் வந்தால் தாமதம் என்பதே இல்லை என்பதுதான். அதை நீயும் நினைவில் வை. உனக்கான விஷயங்கள் ஏதாவது நிறைவேற வேண்டுமென்றால் அமைதியாக முதலில் இரு. அதிகம் பேசுவதை தவிர்த்துக்கொள். அமைதியாக இருந்து மௌனமாக இருந்து ஓம் சரவணபவ என்கின்ற இந்த மந்திரத்தை மட்டும் மனதில் சொல். உன் வேண்டுதல்கள் எல்லாமே நிறைவேறும். வாழ்க்கையின் திருப்புமுனை நாளாக ஒவ்வொரு நாளும் இருக்கும். முன்பு கண்டிருந்த தடைகள் எல்லாமே கரைய தொடங்கிவிடும். என்னுடைய அருள் உன் பாதைக்கு வேகத்தை கொடுக்கும், வெற்றியை கொடுக்கும். இன்று யாரோ ஒருவர் உனக்காக எதிர்பாராத நல்ல செய்தியோடு உன்னை தேடி வருவார். பழைய சண்டையெல்லாம் உன் அமைதியான பேச்சாலேயே முடிவுக்கு வந்துவிடும். உன்னுடைய வேலை தொழிலில் புது திருப்பம் கிடைக்கும். மனதில் இருந்த கவலையெல்லாம் திடீரென்று மாயமாகிவிடும். வியாழக்கிழமை அன்று சிவப்பு பூவை முருகன் முன் வைத்து தீபம் ஏற்றிப்பார். உன் வாழ்க்கையில் எல்லா நன்மைகளும் தானாக வந்து சேர்ந்து கொண்டே இருக்கும். உதவி தேவைப்படுபவர்களுக்கு உன்னால் முடிந்த அளவு சிறிதளவாவது உதவி செய். அவர்களை விரட்டி விடாதே. மனதில் குற்ற உணர்வு இல்லாமல் இரு. உனக்கு தேவையான மனிதர்கள் தானாகவே உன்னிடம் வந்து நெருங்குவார்கள். உன் எதிரிகள் எல்லாம் பின்வாங்கி செல்வார்கள். உன் பண பிரச்சனை அனைத்துமே குறைந்துவிடும். உன்னுடைய உடல் நலம் மேம்படும். எத்தனையோ வருடங்களாக இழப்பை சந்தித்து வருகின்றாய். தினமும் கோவிலுக்கு சென்றும் தீபம் ஏற்றியும் பலனில்லையே என்று துடித்து கொண்டிருக்கின்றாய். மிகப்பெரிய ஒப்பந்தம் உனக்கு கிடைக்கும். உன்னுடைய வருமானம் ரெட்டிப்பாகும். பொய்யாக நீ எதையுமே பேசவில்லை. பிறரின் நன்மைக்கு நீ இடையூறாக இருந்தது இல்லை. பிறர் வெற்றியை பார்த்து பொறாமை கொண்டது இல்லை. தினமும் நன்றி சொல்லிய பழக்க பழக்கத்தோடு இருக்கின்றாய். பொருளாதாரத்தில் முன்னேற்றமும் மன அமைதியும் குடும்ப அமைதியும் உடலில் நல்ல மாற்றமும் புதிய வாய்ப்புகளையும் நான் உனக்கு கொடுத்து அருளுவேன். உன்னை நான் எப்பொழுதுமே விட்டு பிரிய மாட்டேன். நீ என்னை நினைத்தால் நான் உன் முன்னால் வந்து நிற்பேன். உன் பாதையை மலரால் நிரம்ப செய்வேன். உன் கண்ணீர் வெற்றி எப்பொழுதுமே வெற்றியின் புன்னகையாக மாறும். தனியாக நீ இல்லை, உனக்குள் நான் கலந்து விட்டேன். இனி எல்லாமே சாத்தியம்தான். நீ வென்று விடுவாய். உனக்கான அற்புத நேரம் இது. உன் வாழ்க்கை சக்கரம் இனி நல்ல பக்கம் திரும்பும். நீ எடுத்த நல்ல எண்ணங்கள் எல்லாம் வேரூன்றி நிற்கும். உன் பாதை சுத்தமாகும். உன்னுடைய மனதில் ஒளி பிறக்கும். உன்னுடைய இல்லத்தில் ஆனந்தம் மலரும். உன்னுடைய உடலுக்கு ஆற்றல் கூடும். உன்னுடைய முயற்சிக்கு பலன் கிடைக்கும். நல்லது நடக்கும்.